Pandian Store சீரியலில் இனி எபிசோடில் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம தங்கமயில் ரூமில் நம்ம சரவணன் கீழே படுக்க போகிறாப்புல. எதுக்காக கீழே படுக்கிறீங்க, கட்டிலேயே படுங்க அப்படின்னு சொன்னால் சரவணன் உன் கூடலாம் படுக்க முடியாது அப்படின்ட்டு தகராறு பண்ணுறாப்புல. இல்லை இல்லை நீ இங்கே தான் படுக்கணும், என் கூட தான் கட்டிலில் படுக்கணும் அப்படின்னு தங்கமயில் கேட்க, நான் வெளியிலேயே போய் படுத்துக்கிறேன் அப்படின்னு சரவணன் ஹாலுக்கு வந்தால் அங்கேயும் தங்கமயில் வந்து பயங்கரமாக பிரச்சனை பண்ணுறாங்க. கோமதியே வெளியில் வந்து பார்க்குறாங்கன்னா பார்த்துக்குங்களேன். அதுக்கப்புறம் வேறு வழியே இல்லை, சரவணன் நானும் உள்ளாரையே வரேன் அப்படின்னு போய் தங்கமயில் கூடயே கட்டிலேயே படுத்துக்கிறாப்புல. தங்கமயில் பயங்கரமாக கேம் விளையாட ஆரம்பிக்கிறாங்க. இது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கிறப்ப இந்த பக்கம் நம்ம ராஜி கதிருக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சென்னையில் நடக்க போகுது இல்லையா டான்ஸ் காம்படிஷன், அந்த விளம்பரத்தை காமிச்சு போகிறதுக்கு பர்மிஷன் வாங்குறதுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்காங்களாட்டுக்கு. நம்ம கதிர் வந்த உடனே நம்ம கதிர்கிட்ட ராஜி அந்த விளம்பரத்தை காமிச்சு இதில் நான் கலந்துக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. இதை பார்த்த உடனே நமக்காகத்தான் இவ கலந்துக்க போகிறா, ஏன்னா அதில் பத்து லட்ச ரூபா ப்ரைஸ் போட்டிருக்கு இல்லையா, அதை பார்த்துட்டே புரிஞ்சுக்கிறாப்புல. இல்லை இல்லை வேணவே வேணாம், உன்னோட கனவு என்ன, இப்போ போலீஸ் ஆகணுங்கிறது தானே, நீ எதுக்கு இதிலெல்லாம் கலந்துக்கிற, முதல்ல அதில் மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணு அப்படின்னு, முடியவே முடியாது அப்படின்றாப்புல. மறுநாள் காலையில் வந்து ப்ராக்டிஸ் டைமில் கூட நம்ம ராஜி கதிர்கிட்ட அதையே பேசிக்கிறாப்புல. ஆனால் கதிர் அப்பவும் வந்து பார்த்திங்கன்னா சம்மதம் சொல்லவே இல்லை. இந்த பக்கம் நம்ம பாண்டியனை காமிக்கிறாங்க. சரவணன் கிட்ட காட்டை விற்கிறத பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறாப்புல. அங்கே வர்ற தங்கமயில் அந்த காட்டுல இவருக்கும் பங்கு இருக்குல்ல அப்படின்னு ஒரு குண்டை தூக்கி போடுறாங்க. ஸோ தங்கமயிலோட எண்ணம் பாண்டியனுக்கு புரிஞ்சிடுது. அதெல்லாம் கவலைப்படாதம்மா, எனக்கு மூணு பசங்களும் எனக்கு பிறந்த எல்லா பசங்களும் எனக்கு சமம்தான், சரவணனெல்லாம் நான் அப்படியே விட்டுற மாட்டேன், அவனுக்கு கொடுக்க வேண்டியதை நான் கண்டிப்பாக கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிடுறாப்புல. அதே டைமில் இந்த பக்கம் கோமதியும் சரவணனும் தங்கமயில திட்டு திட்டுன்னு திட்டிடுறாங்க பாண்டியன் இல்லாத நேரமாக பார்த்து. தங்கமயில் அதெல்லாம் பெருசாக எடுத்துக்கவே இல்லை. கடைசியில் அங்கே சுற்றி இங்கே சுற்றி நம்ம ராஜி பாண்டியன் வந்த உடனே பாண்டியன்கிட்டயே அந்த விளம்பரத்தை தூக்கி காமிச்சு இதில் நான் கலந்துக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு இது ஏதோ சென்னையில் நடக்குதுங்கிறியே, அங்கெல்லாம் போக வேணாம் அப்படின்னு சொல்லி மறுத்தர்றாரு. இப்போ ராஜி என்ன செய்ய போகிறாங்க அப்படிங்கிறது தான் தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம்.